கோதுமை சம்பா ரவையை வச்சு கிச்சடி பண்ண போகிறேன். சம்பா ரவை கோதுமை நல்லா வாடை வந்துருச்சு, நல்லா பொரிஞ்சிருச்சு. கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த கேப்சிகம் வந்து அரை வேக்காடாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் முதல்ல இதை மட்டும் தனியாக வதக்கி எடுத்து வச்சுக்கிறேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு தட்டி வச்சதை சேர்த்துக்கிறணும். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ முட்டைகோஸ் சேர்த்துக்கிறேன். முட்டைகோஸ் கொஞ்சம் வதங்கினதும் பீன்ஸ் சேர்த்துக்கிடுவோம். கேரட் சேர்த்துக்கிடுவோம். நல்லா வதக்கிட்டு இந்த வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். ஹாஃப் பாயில்டாக வேக வச்ச பட்டாணியை சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து இந்த வறுத்து வச்ச சம்பா ரவை கோதுமையை சேர்த்துக்கிடுவோம். இப்போ மூடி வச்சுக்கிறோம். லோ ஃப்ளேம்லேயே இது நல்லா வேகணும். வெந்துருச்சு, நல்லா பொல பொலன்னு இருக்குது. வதக்கி வச்ச கேப்சிகம் சேர்த்துக்கிறேன். பாதி கொத்தமல்லியை சேர்த்துக்கிறேன். கலந்துக்கிடுவோம். சுவையான ஆரோக்கியமான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சம்பா ரவை கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. சம்பா கோதுமை ரவை கிச்சடி.